பொது அமைப்புகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு ஒன்று ஏறாவூர் பிரதேச செயலக மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண சபையின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உறுப்பினர் எம் எஸ் சுபைர் கலந்து கொண்டிருந்தார்.
அரசியல் என்று ஊடகத்துக்கு மாத்திரம் காட்டப்படுகின்ற ஒரு துறையாக மாறியிருக்கின்றது. ஒரு நீண்டகால செயற்திட்டங்கள் அவர்களிடத்தில் இருக்கவில்லை. இன்று சில முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் காலத்திற்கு காலம் பல சமூக உரிமை கோஷம் போட்டுக்கொண்டு இன்று அவர்கள் சமூக சமூகத்தின் மத்தியிலே இன்று அவர்கள் சமூக உரிமை பற்றி அவர்கள் பேசுகின்றார்கள். இந்த அரசியல் தலைவர்கள் செய்கின்ற இந்த உரிமை போராட்டத்தில் நம்பகத்தன்மை மிக குறைவாக காணப்படுகின்றது. அதிலே நீங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். அதை பெரிதுபடுத்தி அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சிகளை வளர்ப்பதற்காகவும் தன்னுடைய அரசியல் இருப்பை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த நாட்டிலே தேசிய நலனையும் இந்த நாட்டில் இருக்கின்ற உண இன உறவையும் சீரழித்து அவர்கள் தங்களுடைய கட்சிகளை வளர்ப்பதில் அவர்கள் முனைப்பு காட்டுகின்றார்கள். இன்று பாருங்கள், அந்த கரையோர மாவட்டம் கரையோர மாவட்டம் என்று எல்லா தேர்தல் காலங்களும் பேசி பேசி இன்று அந்த கரையோர மாவட்டம் இன்று எம்எல் மத்தியிலிருந்து அழிக்கப்பட்டிருக்கின்றது. வடபுல முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் இன்று அரசியல் ஆர்ப்பாட்டங்களும் இன்று அரசியல் கையெழுத்துக்களும் என்று அவர்கள் அலைந்து திரிகின்றார்கள். இந்த உரிமை கோஷங்களில் எந்த அளவு உண்மை இருக்கின்றது, அது பேசப்பட வேண்டிய இடம் எது? அது ஒன்று பாராளுமன்றத்திலே பேசப்பட வேண்டும், அல்லது ஆளுகின்ற ஆட்சியிலே பங்காளி பங்காளிகளாக இருக்கின்ற அந்த அரசாங்கத்திடம் பேச வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு இன்று சமூக வலைத்தளங்களில் அந்த தலைவர் சீறி பாய்ந்தார், ஜனாதிபதியுடன் கொஞ்சம் நின்று போங்கள் என்று ஜனாதிபதி கூறினார். இன்று சமூக வலைத்தளங்களில் இன்று மிக கேவலமாக தலைமை என்று கூறிக்கொள்கின்றவர்கள் மிக கேவலமாக நடக்கின்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது மிகவும் கவலையாக இருக்கின்றது.